பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகும் செய்தியின் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுவது மூலமாய் வரும் 3 பலன்கள். யாத்திராகமம் 20:6. யாத்திராகமம் 20:6.
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவனுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன்.
இங்க பாருங்க, வேதம் தெளிவா சொல்லுது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளு. தேவனுக்கு சித்தமானால் கற்பனை என்ன என்னன்றது அடுத்த வாட்டி வரும்போது கற்பனை என்ன என்னன்றது உங்களுக்கு விளக்குறேன். இப்போ செய்தி அன்பு அடிப்படையில் இருக்கிறதுனால அன்பை குறித்து தியானிக்கிறோம். தேவன் சொல்றாரு, என்னிடத்தில் அன்பு கூறுங்கள்னு சொல்லிட்டு. இப்போ இங்க எல்லாரும் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், எல்லாரும் தேவனிடத்தில் அன்பு கூறுறோமா? அன்பு கூறுறோமா? நீங்க அன்பு கூறுறீங்களாமா? நீங்க அன்பு கூறுறீங்களாமா? எல்லாரும் நானும் அன்பு கூறுறேன், நீங்களே அன்பு கூறுறீங்க, எல்லாரும் அன்பு கூறுறோம். ஆனா நம்ம அன்பு வைக்கிறோம், அது மூலமா தேவன்கிட்ட இருந்து நமக்கு என்ன வந்தது? நம்ம தேவன் தான் அன்பு கூறுறோம். தேவன் அதுக்கு பதிலாக நமக்கு என்ன செய்யறாரு அப்படின்ற ஒரு 3 காரியத்தை நம்ம வந்து தியானிக்க போறோம். அநேக காரியங்கள் இருந்தாலும் என்னுடைய ஞானத்தை வச்சு வேதத்தை தியானிக்கும் போது எனக்கு ஒரு 3 காரியங்கள் சொல்லப்பட்டேன், அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசைப்படுறேன். முதலாவது பலன் எபேசியர் 1:6.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார்.
நம்ம நீங்க தேவனிடத்துல அன்பு கூறுறது மூலமா தேவன் நமக்கு கொடுக்கறது முதல் பலன் என்ன தெரியுமா? நீங்களும் நாங்களும் பிள்ளையாக தெரிந்து கொண்டிருக்கோம். அதனால தான் சுவிகார புத்திரர்னா என்ன? பிள்ளையாக நம்மளை தெரிந்து கொண்டு வச்சிருக்கிறார் தேவன். எதனால? நீங்க அன்பு கூறுறது மூலமாக. அதாவது இது யாரு சொல்றான்னு உங்களால உணர முடியுதா?
தெரியல, எப்படி பண்றதுன்னு தெரியல.
சர்வ வல்லமை உள்ள தேவன் சொல்றாரு. இந்த உலகத்தை தாண்டி ஒரு உலகம், அதுதான் விண்வெளின்னு சொல்லுவோம். நிறைய கோள்களும் நிறைய நட்சத்திரங்களும் மனிதர்களால் எண்ண முடியாத அளவுக்கு நட்சத்திரங்களை வார்த்தையால் படைத்த தேவன் சொல்றாரு, தேவனோட மக, நீங்க தேவனோட மகள்னு சொல்லிட்டு. அதாவது தேவனோட உரிமையை நீங்க இங்க வந்து பார்க்கலாம். நீர் என் மகள், நீர் என் மகன் சொல்லிட்டு. ஆனா கொஞ்சம் இங்க நிதானிச்சு பார்த்தோம்னா தேவன் அவரோட உரிமையை உங்ககிட்ட காட்டுறாரு. ஆனா நம்ம தேவன் அவரோட உரிமையை கொடுக்குறோமான்றத நம்ம நிதானிச்சு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு காசு தேவை, ஒரு கடன் அப்படின்ட்டு ஒரு வந்தாலே நம்ம யாரை தேடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மனிதர்கள்லாம் போய் தேடுறோம். ஐயா காசு கொடுங்க, ஐயா இது பண்ணுங்க, எனக்கு இது தேவையா இருக்கு. ஆனா இங்க சொல்றாரு, நீங்க யாரு? தேவனுடைய பிள்ளை நீங்க. ஆனா உங்களுக்கு நீங்க யாரை தேடுறீங்க? இங்க இருக்கிற உலகத்துல இருக்கிற மனுஷர்களை தேடுறீங்க தவிர மேல இருக்கிற தேவனை நீங்க தேட மாட்டீங்க. உதாரணத்துக்கு ஒரு உடல் சோர்வு, ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது கஷ்டமா, உங்க வீட்டுல ஏதோ உங்களோட உடல்ல ஏதோ உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போறீங்க, ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஏதோ சொல்றாரு, அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஐயோ ஐயோ என்னாச்சு, ஐயோ ஒரு பயம் உங்க உள்ள வருது. சரீரம் தான் பயம் வரதா செய்யும். ஆனா என்னாச்சு, அந்த ஒரு பயம் உங்ககிட்ட வரும்போது நம்ம என்ன பண்றோம்? தேவனை மறந்து இங்க உலகத்துல இருக்கக்கூடிய பயத்துக்கு நீங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறீங்க. இங்க பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு தூங்கி ஏஞ்சிக்கும் போது உங்களுக்கு ஒரு சக்தி ஒன்று உங்களுக்கு வந்துடுது. என்ன மாதிரி சக்தினா, நீங்க யார் மேலே தலை மேலே கை வைக்கிறீங்களோ அவங்க வந்து குணமாயிடுறாங்க. நீங்க வந்து உங்க அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய பணம் வந்துடுது. இப்போ உங்க சொந்த பிள்ளை வந்து, உங்களோட சொந்த பிள்ளை வந்து ஒரு பெரிய வியாதியில வந்து இது பாதிச்சிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்க நிறைய கடன் வந்துடுது உங்க பிள்ளைக்கு. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? போட்டோம் அப்படின்னு விட்டு போயிடுவீங்களா? இல்லையே. ஏன்? ஏன்னா அது உங்களோட பிள்ளை. இங்க பாருங்க, பொல்லாத மனிதர்கள், பாவம் செய்கிற மனிதர், நம்மளே நம்ம பிள்ளைக்கு இப்படி இறக்கம் காட்டுறோமே, இப்படி நம்மள பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோமே. ஆனா சர்வ வல்லமை உள்ள தேவன், பரிசுத்தராய் இருக்கிற தேவன், அவர் உங்களை கைவிடுவாரா? உங்க கடன் பிரச்சனை, உங்க நீங்க படுற வியாபாரத்தை பார்த்து உங்களை வந்து அப்படி போட்டுன்னு விட்டுருவாரா? நம்முடைய தேவனுக்கு உங்களை ஆசீர்வதிக்கணும்னு தான் பிரியம். ஆனா நம்ம தான் அவருக்கு உரிய உரிமையை கொடுக்கறது இல்லை. அதனால அவருக்கு உரிய உரிமையை நம்ம இன்னைக்கு கொடுக்கணும். நம்மளோட வீட்டுல எத்தனை பேர்? இப்போ உங்க வீட்டுல எத்தனை பேருமா? 2 பேரா?
பேட்டரி போயிடுச்சு.
4 பேரா? 4 பேரா?
பேட்டரி எப்பவுமே அதுல போட்டு வைக்கக்கூடாது, கைட்டு வைக்கணும் முடிச்ச உடனே.
இனிமேல் நீங்க 4 பேர் சொல்லக்கூடாது, 5 பேர் சொல்லணும். ஒருத்தர் யாருன்னா நம்மளோட தேவன், உங்களுக்கு தகப்பனா இருக்கக்கூடிய உங்க தேவன் உங்க வீட்டுல இருக்கிறாரு.
ஓகே.
அதனால நம்மளோட நோக்கம், எண்ணம், திட்டம் எல்லாமே அவரை சார்ந்து இருக்கணும். எல்லாமே அவரை சார்ந்து இருக்கணும். இரண்டாவது சங்கீதம் 36:7.
தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள்.
இங்க கிருபையை பத்தி சங்கீதக்காரன் ரொம்ப அழகா சொல்றான். இரண்டாவதாக உங்க நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் கிருபை. நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுறது மூலமா உங்ககிட்ட ரெண்டாவதாக வரக்கூடிய பலன் என்ன தெரியுமா? கிருபை. கிருபைனா என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு, பேரன்பு அப்படின்னு நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்போ நீங்க இங்க உக்காண்டிருக்கிறது கிருபை தான்.
ஆமென்.
இங்க எவ்வளோ இந்த கிராமத்தை சுத்தி மக்கள் இருக்காங்க. அண்ணன் நீங்க இன்னைக்கு தெரிஞ்சு கொள்ளப்பட்டு தேவனால இங்க உட்காந்துருக்கீங்கன்னா எனக்கு கிருபை தான். சரி, அவ்வளோதானா அப்படியே விட்டு போற விஷயம் இந்த கிருபை கிடையாது. கிருபைன்னா தினந்தோறும் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய விஷயம், தேவனிடத்தில் தினந்தோறும் வாங்கி கொள்ளக்கூடிய விஷயம்தான் கிருபை. அதனால தான் வேதத்துல வசனம் சொல்லியிருக்கு, காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் கிருபையை வாங்கி கொண்டுக்கணும். எப்படி வாங்கலாம் கிருபையை? ஜெபம் பண்றது மூலமா தான். எத்தனை பேர் இங்க காலையில எழுந்து ஜெபம் பண்றீங்க? எத்தனை பேர் காலையில எழுந்து ஜெபம் பண்றீங்க? ஜெபம் பண்றீங்களா? ரொம்ப சந்தோஷம், அதை கண்டினியூ பண்ணுங்க. ஒருவேளை அப்படி இல்லைன்னா அதை கொஞ்சம் பழக்கம் கொண்டு வாங்க. ஒருவேளை நான் உடல் சோர்வுனால நீங்க தூங்கிருக்கலாம், எப்போ ஏஞ்சிருக்கீங்களோ ஒரு சின்ன ஒரு ஜெபம், ஏசப்பா இந்த நல்ல நாளை கொடுத்ததுக்காக நன்றி, இன்னைக்கு ஒரு கிருபையை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாள் உங்களுக்கு எப்படி போகுதுன்றது ஒரு நாள் நீங்க செக் பண்ணி பார்க்கலாமே, ஒரு நாள் முயற்சி பண்ணி பார்க்கலாமே, உங்களுக்கு எப்படி ஓடுதுன்ட்டு சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். எத்தனை பேர் ஒரு வேலையை தொடங்கும் போது ஜெபம் பண்ணிட்டு அந்த வேலையை தொடங்குறோம், அந்த வேலை எப்படி ஆசீர்வாதமா முடியுதுன்றதை நீங்க உங்க கண் கூட நீங்க பார்க்கலாம். எத்தனை பேர் குடும்ப ஜெபம் பண்றீங்க? குடும்ப ஜெபம் ரொம்ப முக்கியங்க. இந்த கடைசி காலத்துல எங்கேருந்து நாச மோசம் வருதுன்ட்டு கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு குடும்ப ஜெபம் இல்லைன்னா இந்த கடைசி காலத்துல நம்ம சர்வை பண்ணவே முடியாது. அதனால ஜெபம்ன்றது ரொம்ப முக்கியம். ஜெபம் இருந்தால் தான் உங்க வீட்டுல கிருபை, தேவனோட கிருபை வரும். மூன்றாவது சங்கீதம் 41:2.
கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியிலே அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர்.
மூன்றாவதாக நம்ம கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுமா? பாதுகாப்பு. நீங்கள் தேவன் மீது வைக்கக்கூடிய அன்பின் மூலமா உங்க கூட உங்களுக்கு வரக்கூடிய மூன்றாவது பலன் பாதுகாப்பு. யாருக்குங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க? சும்மா தெரிஞ்சதை சொல்லுவாங்க. யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? ஒரு பெரிய பெரிய விஐபிக்கு, யாராவது பெரிய பெரிய ஆட்களை, அரசியல்வாதிக்கோ அப்படி யாருக்கு தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. அந்த பாதுகாப்பை தேவன் நமக்கு தராரு. ஒரு விஐபிக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை தேவன் நமக்கு தராரு. ஃபர்ஸ்ட் அதுல மூன்று விதமான பாதுகாப்பு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து லீடிங் ப்ரொடெக்ஷன், ரெண்டாவது வந்து ஸ்பாட் ப்ரொடெக்ஷன், மூன்றாவது வந்து சூப்பர் செல் ப்ரொடெக்ஷன். ஒன்று ஒன்றா நான் என்னன்னு விளக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து லீடிங் ப்ரொடெக்ஷன். லீடிங் ப்ரொடெக்ஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம கிராமத்துக்கு நம்ம மோடி ஐயா வராரு. இப்போ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா பார்த்துட முடியுமா? முடியாதுல்ல. அவர் சுற்றி ஆட்கள் நிற்பாங்க. அதை போல தேவன் நமக்கு அந்த பாதுகாப்பை கொடுக்கிறார். சங்கீதம் 91:11.
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
இங்க பாருங்க, உங்களோட வழிகள்லாம் காக்கும்படிக்கு தேவன் அவருடைய தூதர்களை கட்டளையிடுவார். இன்றைக்கு எல்லா நாச மோசங்களும் எல்லா வழியில தாங்க நடக்குது. இன்னைக்கு எங்க வீட்டை விட்டு போறாங்க, திரும்பி வருவாங்களான்றது தெரியல. நிறைய பேர் சொல்றாங்க வெளியே போறாங்க, ஆனா வீட்டுக்கு காலேஜுக்கு போனாங்க, ஆனா திருப்பி வரலங்க, கேட்டா ஆக்சிடென்ட்ன்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தினந்தோறும் வெளியே போறோம், வேலை ஸ்தலைக்கு போகும்போது போயிட்டு பாதுகாப்பா வரோமே, எதனாலன்னா நீங்க தேவன் மீது வைத்துக்கிற அன்பு மூலமா, தேவன் உங்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பு மூலமா தாங்க. அதனால எப்போ நீங்க வழி இதை நினைச்சு தியானிக்கிற நபர்களா நம்ம இருக்கணும். இரண்டாவது ஸ்பாட் ப்ரொடெக்ஷன். ஸ்பாட் ப்ரொடெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவரோட வீட்டில் அந்த விஐபி இருக்கிற வீட்டை சுற்றி ஆட்கள் நிற்பாங்க, அவருக்குரிய அவர் கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு. எப்போனா அப்படியே காலையில மட்டும் நிற்க மாட்டாங்க, இரவும் சரி பகலும் சரி எல்லா நாளும் எல்லா நேரத்திலும் அந்த அவங்க வீட்டில் சுற்றி ஒரு பாதுகாப்பு கார்ட்ஸ் அங்கே நிற்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த பாதுகாப்பை உங்களுக்கு தேவன் தராரு. அதுதான் சங்கீதம் 139:3.
நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும்.
ம் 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 நான் நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்து இருக்கிறீர் அப்படின்ட்டு இங்க வசனம் சொல்லுது. தேவனும் அப்படிப்பட்ட பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் படுக்கிறாங்க, காலையில ஏஞ்சிக்கிறது இல்லை, எப்படி சாவு வருதுன்னே சொல்ல முடியல. ஆனா நம்ம இன்னைக்கு படுக்கிறோம், ஏஞ்சிக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். அதுக்குரிய காரணம் என்னன்னா தேவன் தான். இங்க பாருங்க, நான் சமீபத்துல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது அந்த ஒருத்தருடைய கதை, ஒருத்தருக்கு இப்படி செத்துருக்காரு, அந்த கதையை பார்த்தேன். ஒரு விவசாயி, அமெரிக்கா தேசத்துல ஒரு விவசாயி வந்து என்ன பண்ணாராம், தன்னோட மாடுகள்லாம், ஒரு மாடு வளர்ப்பாராம். அந்த மாடுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் என்னது? வைக்கோலா? என்ன சாப்பிடுவாங்க மாடு?
வைக்கோல் தான்.
புல்லு, அந்த வைக்கோல். அதை வந்து அவர் வீட்டாண்ட வச்சுட்டு அவர் போயிட்டு தூங்கியிருக்காரு. இரவு நேரத்துல தூங்கியிருக்கிறாரு. அந்த மாடு வந்து என்ன ஆணுச்சோ எதோ ஆச்சோ தெரியல, அந்த வைக்கோல் மேல ஏறி அந்த ஒரு அவர் வீட்டு இருக்குதுங்களா கூரை, அது மேல நிக்க ட்ரை பண்ணியிருக்குது பாருங்க.
சத்தம் பண்ணக்கூடாது.
அந்த கூரை உடஞ்சி அந்த மாடு அவர் மேலே விழுந்து அவர் செத்துட்டாராம். இது கேட்கறது கொஞ்சம் கேலியாக இருந்தாலும் மனுஷருடைய சாவு எப்படி இருக்குன்றத, அதாவது கிரகிக்க முடியாதுன்றதை நீ இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் காலையில போயிருப்பாரு, அந்த மாடுக்கு சாப்பாடு போட்டிருப்பாரு, அப்போ அவர் நினைச்சிருப்பாரான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு தேவன் நம்ம எவ்வளவு பாதுகாக்கிறாருன்றதை நம்ம இங்க உணரலாம். பாருங்க, ஏதோ கரண்ட்டு கிரண்ட்டு ஏதாவது போச்சுன்னா நம்ம வீடை திறந்து விட்டு தூங்குறோம், வேற எதுவுமே வர்றதில்லை. ஏன்னா தேவன் உங்களை பாதுகாக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு உயிர் சேதம் இல்லாத உங்களுக்கு பாதுகாக்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது ஸ்பாட் ப்ரொடெக்ஷன். யோபு 1:10.
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
அங்க பாருங்க, நீர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி எடுத்து பாதுகாக்கவில்லையோ. தேவன் நம்மளை மட்டும் காக்கிறவர் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம சொத்துக்களை கூட காக்க வல்லவர்.
பாதுகாப்பு.
இங்க பாருங்க, கடந்த நியூஸ் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அமெரிக்கா தேசத்துல எல்லேன்ற ஒரு நகரில் ஒரு சின்ன தீ விபத்து, அந்த நாடே அந்த ஊரே ஃபுல்லா தீப்பற்று எரிஞ்சதை நம்ம பார்க்குறோம். அங்க இருக்கிறவங்களாம் கோடீஸ்வரர்கள் எல்லாருமே, எல்லாம் கோடிக்கணக்கில் சொத்து வீடு வாங்கி வச்சா ஒரு சின்ன தீ வந்து அந்த வீடே எரிச்சு போட்டதை பார்க்குறோம். ஆனா இங்க தேவன் நம்முடைய சொத்துக்களும் வேலியை அடித்து பாதுகாத்து கொள்றதுனால அடிக்கல்பட்டு கிராமத்துல எத்தனையோ புயல் வந்திருக்கும், எத்தனையோ இயற்கை சீற்றங்கள் வந்து அழிந்தாலும் உங்களுடைய சொத்துக்களும் உங்களுடைய எல்லா விதமான அசட்டுக்களும் இன்னைக்கு இருக்குதுன்னா தேவனுடைய கிருபை இல்லாம அது இல்லைங்க. அதனால இன்றைக்கு நம்ம தியானிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுவது மூலமாக வரும் 3 பலன்கள். முதலாவது பலன் வந்து நம்ம பிள்ளையாக தெரிந்து கொண்டார். இரண்டாவது நம்ம கிருபை அழைத்து இருக்கிறார். மூன்றாவது நம்ம பாதுகாப்பு கொடுக்கிறார். செய்தி கொடுத்த தேவனுக்கும் சபைக்கும் நன்றி.
புரிஞ்சுதுங்களா? வசனம் சொல்லுது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் என்ன பண்றேன், இரக்கம் செய்கிறேன். அப்போ கடவுள் மீது நீங்க வைக்கிற அன்பு, அதுக்கு கடவுள் என்ன பிரதி உபகாரம் பண்றாருன்னா 1000 தலைமுறை மட்டும் என்ன பண்றாராம், இரக்கம் செய்யறாராம். இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்களுடைய பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைங்களுக்கு பிள்ளை, பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க 1000 தலைமுறைன்னா என்ன சாதாரணமான விஷயமா? அப்போ அந்த அளவுக்கு தேவன் என்ன பண்றாராம், அந்த காப்பாத்துறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இன்னொரு இடத்துல கூட வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, உன் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் என் மீது என்ன பண்ண, அன்பு கூறு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப அன்பு கூறுற ஆள் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இப்போ நீங்கள் யார் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறீங்க உங்க குடும்பத்தில்? பரவாயில்ல, ஏசப்பான்றாங்க. நீங்கள் இப்போ உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? பசங்களை தான். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக நேசிக்கிறது வந்து ஒரு நபரோ ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் தேவன் என்ன சொல்றாருன்னா, என்ன முதல்ல அன்பு கூறு, என்ன முதல்ல அன்பு கூறு, மற்றதெல்லாம் உனக்கு நெக்ஸ்ட் தான், ஃபர்ஸ்ட் நான் தான்றார். ஏன் அந்த அளவுக்கு ஏன் ஃபர்ஸ்ட் நான் தான் அப்படின்னு அவ்வளோ சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப போங்கா இருக்குது, என்னதான் முதல்ல நீ அன்பு கூறணும்னு ஏன் ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு தான் இந்த 3 விஷயம்.
ஏன்னா 3 விஷயத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை தான் தம்பி சொன்னார். முதலாவது என்னதுங்க? அவர் நம்முடைய அப்பா. இன்னைக்கு உலகத்துல 30 முக்கோடி தேவர்கள் இருக்கிறாங்க. எந்த தெய்வமும் மனுஷனை பார்த்து நான் உனக்கு அப்பான்னு சொன்னதில்லை. நம்ம தேவன் மட்டும்தான் சொன்னார். இயேசு இந்த பூமிக்கு வரும்போதே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு என்ன கொடுக்குறேன், இளைப்பாறுதல். என் பிதா உங்களை அழைக்கிறார். அப்போ தேவன் யாரு? தேவன் உலகத்தையும் வானத்தையும் அண்ட சராசரங்களையும் ஆளுகிற ஒரு கடவுள் நமக்கு அப்பான்னு சொல்லும் போது அது ஏற்றுக்கொள்ள கூட முடியல. இன்னைக்கு நம்ம யாருக்கு அப்பாவா இருக்கணும்னு ஆசைப்படுவோம்? ஒரு ரஜினி மாதிரி, ஒரு கமல் மாதிரி, ஒரு பெரிய ஐஸ்வர்யவான். யாரு நம்ம ஊர்ல நம்மளுக்கு தெரிஞ்ச யார்? டாடா பில்கேட்ஸா? பில்கேட்ஸு, டாடா பிர்லா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் நம்ம என்னவா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். பிள்ளையா பிறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனா அவர்களை காட்டிலும் தேவன் பெரியவர். அவர் சொல்றார், நான் தான் உனக்கு என்னவா இருக்கிறேன், அப்பாவா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் அவர் சொல்றாரு, முதல்ல நீ என்ன அன்பு கூறு. ஃபர்ஸ்ட் நீ என்ன யாரை தான் அன்பு கூறணும்? என்னதான் அன்பு கூறணும். ஏன்னா பரலோகத்தை விட்டு இறங்கி வந்துட்டார் அவர், தன் குமாரனே கொடுத்துட்டார் நமக்காக. அதனால உன்னுடைய அன்பு முதல்ல என்ன சார்ந்திருக்கணும், என்ன சார்ந்திருக்கணும். அப்போ நம்ம ஏன் தேவனிடத்துல அன்பு கூறணும்னா அவர் நம்முடைய அப்பாவா இருக்கிறார். ரெண்டாவது எதனால நம்ம அன்பு கூறணும்னு சொன்னாப்புல, கிருபை கொடுக்கிறார். கிருபை ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நாள்ல ஒரு கிருபைன்றதை வந்து ஒரு மொழிபெயர்ப்புல பேரன்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னது? பேரன்பு. பேரன்புனா எப்படிப்பட்ட அன்புனா, இப்போ உங்க புள்ள என்ன பண்ணாலும் என்ன பண்ணுவீங்க? மன்னிச்சு விட்டுருவீங்க. ஆனா அந்த புள்ளைய தூக்கின்னு போய் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவோமா? செய்ய மாட்டோம். ஏன்? பிள்ளை, அந்த பிள்ளையை நம்ம அதுக்கு மேல என்ன பண்ணுவோம்? செய்ய மாட்டோம். அந்த பிரகாரம் நம்ம நெறி நேரம் ஆண்டவருக்கு விரோதமா செய்யும் போது அவர் என்ன பண்றாரா? நம்மள மன்னிக்கிறாராம். ஒரு அன்பு. அந்த அன்பு இருக்கு பார்த்தீங்களா? அந்த அன்புக்கு பேர் தான் கிருபை. அதான் பேரன்பு, எவர் லாஸ்டிங் லவ். அதுக்கு முடிவே கிடையாது அந்த அன்புக்கு. ஸோ நம்ம ஏன் தேவனிடத்துல அன்பு கூறணும்னா, முதல்ல அவர் நமக்கு என்னவா இருக்கிறாரு? அப்பாவா இருக்கிறாரு. ரெண்டாவது அவர் நமக்கு என்ன கொடுத்துக்கிறாரு? கிருபை கொடுத்துருக்கிறார். இந்த கிருபை தான் பாருங்க நிறைய விஷயத்தை செய்யுது. அதுல ஒண்ணு, நம்மளுடைய தேவைகளை சந்திக்குது. சிலர்லாம் கேட்பாங்க, எப்படி பிரதர் நடந்தது? கிருபையா தேவன் கொடுத்தாரு பிரதர். இப்போ நம்ம வாழ்க்கையில கூட நிறைய தேவைகள் இருக்கும், நிறைய ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். இப்போ இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னா, உலகத்தின் ரீதியில போனா கிடைக்காது. ஏன்னா முட்டி மோதி நிற்கிறோம். கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான், முன்னேறவன் முன்னேறிட்டு தான் இருக்கான். இதான் உலகம். ஆனா கிருபைன்றது என்னன்னா, உங்களுக்கு கூறியதை கரெக்டா உங்களுக்கு கொடுக்கும்.
உங்களுக்குரியதை கரெக்டா தேவன் அதை கொடுக்கறது தான் கிருபை. அதனால தான் பாரு சங்கீதக்காரன் சொல்றான், அவர் கிருபை என்றும் உள்ளது. மற்றதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். காலங்காலமா அவர் நம்ம மரித்து அவர்கிட்ட போற வரைக்கும் கூட வர்றது எதுனா கிருபை. அந்த கிருபை தான். அதனால தான் அருமையா நம்ம ஏன் தேவனிடத்துல அன்பு கூறணும்னா அவருடைய கிருபையை நம்மளுக்கு என்ன பண்ணிக்கிறாரு, கொடுத்துருக்காரு. மூன்றாவது என்னது, ஏன் நம்ம தேவனிடத்துல அன்பு கூறணுமா? பாதுகாக்கிறார். அது ரொம்ப முக்கியம். அந்த பாதுகாப்பு ஒரு விஐபிக்கு கொடுக்குற மாதிரி பாதுகாப்பு. 3 பாதுகாப்பு கொடுப்பாங்க. முதல்ல அவர் எங்க நிக்கிறாரோ அங்க ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவர் எங்க போறாரோ சுத்தி பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவருக்கு மாத்திரம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க அனாவசியமா வீட்டுக்கு போயிட முடியாது. அந்த விஐபியோட வீட்டுக்கு நம்ம போக முடியாது. ஏன்னா விஐபி வீட்டை சுத்தி என்ன இருக்கும்? ஆமா, பாதுகாப்பு இருக்கும். இப்போ இந்த 3 பாதுகாப்பு ஒரு முதலமைச்சருக்கு, ஒரு பெரிய விஐபிக்கு கிடைக்கிற பாதுகாப்பு. ஆனா அந்த பாதுகாப்பை தேவன் நமக்கு என்ன பண்றாராம், கொடுத்துருக்கிறாராம். அதனால தான் பாருங்க, அவர் அந்த வசனம் சொல்லுது, நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னை என்ன பண்ணுவேன், பாதுகாப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நம்ம போகிற இடத்துல அவர் நமக்கு என்ன பண்றாரு, பாதுகாப்பை கொடுக்குறாரு. நம்ம இருக்கிற இடத்துல அவர் நம்மளுக்கு பாதுகாப்பை கொடுக்குறாரு. மாத்திரமல்ல, நம்ம குடும்பத்தையும் நம்முடைய வீட்டையும் சுத்தி அவர் என்ன பண்றாரு, பாதுகாக்கிறார். அப்போ ஒரு விஐபிக்கு கொடுக்குற பாதுகாப்பை தான் தேவன் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆனா என்னைக்காவது அதை நம்ம நினைக்கிறோமா? சில நிறைய நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல வழுக்கி விழுவோம், இல்லை போகிற வழியில வழுக்கி விழுவோம். விழுந்தோடனே என்ன பண்ணுறோம், ஏஞ்சி தட்டி விட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் ஒரு சிலரை கேள்விப்படுறோம், படுத்த படுக்கையாக இருப்பாங்க. ஏன் என்னங்க ஆச்சு, பாத்ரூமில் வழுக்கி விட்டுட்டாங்க. பாத்ரூமில் வழுக்கி விட்டு 2-3 மாசமா ஏஞ்சிக்காத ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, அந்த பாதுகாப்பை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் நம்ம உணரணும் பாருங்க, இதெல்லாம் உணரணும். அப்போ நம்ம ஏன் தேவனிடத்துல அன்பு கூறணும்னா, தேவன் நம்முடைய தகப்பன், தேவன் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார், தேவன் நம்மை பாதுகாக்கிறார். இந்த 3 காரியத்தை தான் தம்பி அவர்கள் சொன்னார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் வருகிற நாட்களில் அவரை எல்லா இடங்களிலும் எல்லா ஆத்துமாக்கள் மத்தியிலும் கொண்டு போய் சேர்க்கணும். குறிப்பாக அந்த கிராமப்புறத்தில் அநேக முறை வந்து வார்த்தைகளை கொடுக்கும்படி கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக.